வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட சின்னம் ஒளி வாங்கி, மக்களின் துயர் தாங்கி, இனத்தின் வழி தாங்கி வருகிறது ஒளி வாங்கி அப்படிங்கிற முழக்கம் வந்து சமூக வலைதளங்களில் வைக்கப்படுது. அப்புறம் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் மைக்கு, நீங்கள் போடுங்க லைக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா சமூக வலைதளம் முழுமைக்கும் எழுதுறாங்க. ஏறக்குறைய ஏழு லட்சம் ட்விட்டுகளை தாண்டி இந்திய அளவில் ட்ரெண்டிங்காக இருக்குது நாம் தமிழர் கட்சியோட சின்னம் ஒளி வாங்கிங்கிறது. அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க நாம் தமிழர் கட்சியோட தகவல் தொழில்நுட்ப பாசறை உறவுகள். அப்படி உச்சத்தில் வந்து இன்னைக்கு பேசுபொருளாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சியோட சின்னம். இத்தோடு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் நாற்பது பாராளுமன்ற வேட்பாளர்கள் அவங்களோட வேட்புமனு ஏற்கப்பட்டுச்சு. அதே சமயம் நாம் தமிழர் கட்சி வச்சிருந்த சின்னமாக இருக்கக்கூடிய விவசாய சின்னத்தை முறைகேடு செஞ்சு பறிச்சு கொண்ட அந்த கர்நாடகத்தை சேர்ந்த லெட்டர்பேட் அமைப்பு, அந்த அமைப்பு தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதியிலையும் போட்டி போட போகிறோம், இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் வந்து பதினோரு மாநிலத்தில் போட்டி போட போகிறோம், நாங்கள் பெரிய கட்சி, நாங்கள் தேசிய கட்சி அப்படின்னு பில்டப் கொடுத்தாங்க. கடைசியாக பார்த்தா தமிழ்நாட்டில் பத்தொன்பது இடத்துல போட்டி போடுறான்னா அதில் பல இடங்களில் போட்டி போட ஆள் இல்லை. அந்த பத்தொன்பது இடத்துல போட்டி போட்டதுலையும் ஒரு நான்கைந்து இடம் நினைக்கிறேன், அதில் வந்து வேட்புமனு வந்து இன்னைக்கு நிராகரிக்கப்பட்டுச்சு. அந்த இயக்கத்தோட லட்சணம் அவ்வளவுதான். இப்போ இந்த சமயத்தில் கூடுதலாக ஒரு செய்தியை பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சியோட சின்னம் வந்து திட்டமிட்டு பறிக்கப்பட்டுருச்சு. இது பாஜக அரசோட வேலை, பாஜக அரசோட அரசியல் காய் நகர்த்தல். முதல்ல தேசிய புலனாய்வு முகாமை என்ஐஏ அனுப்புனாங்க. என்ஐஏ அனுப்பி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் சோதனை பண்ணாங்க, அழைப்பானை கொடுத்து விசாரணை பண்ணாங்க. இது எல்லாமே பாஜக அரசு வந்து அச்சுறுத்த முற்படுது. அதோட தொடர்ச்சியாக தான் நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் பறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி விட பாஜக குறைவான வாக்கு வாங்கிடக்கூடாங்கிறதுனால இந்த வேலையை அவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்றப்ப, இல்லை இல்லை நீங்க விண்ணப்பிக்க தவறிட்டீங்க, அவங்க விண்ணப்பிச்சுட்டாங்க, அதனால கர்நாடக சேர்ந்த அமைப்புக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னாங்க. நாம கூட கேட்டோம், ஒருவேளை பாமக பாமக வந்து அங்கீகாரத்தை இழந்துட்டாங்க, இன்றைய தேதியில அவங்க பதிவு செய்யப்பட்ட கட்சி தான். அந்த பாமகவுக்கு முன்பாக ஒரு லெட்டர்பேட் அமைப்பு போய் அவங்க மாம்பழ சின்னத்தை கேட்டாங்கன்னா அந்த மாம்பழ சின்னத்தை இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்துருமா அப்படின்னு கேட்டோம். அதுக்கு எந்த பதிலும் இல்லை. ஏன்னா அந்த கர்நாடகத்தை சேர்ந்த அமைப்பு எந்த தேதியில விண்ணப்பிச்சதா சொல்றாங்களோ அந்த தேதிக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே விண்ணப்பிச்சிருக்காங்க. அது வந்து தகவல் உரிமை சட்டத்தில் தெரிய வருது. அது மட்டுமல்லாது கூடுதலாக ஒரு விதி சேர்க்கப்படுது. ரெண்டு பொது தேர்தலில் வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்ணியிருக்கணும். மூன்று ஆண்டு வரைக்கும் அந்த கட்சியோட ஆண்டறிக்கைங்கிற அந்த வரவு செலவு கணக்கெல்லாம் தேர்தல் ஆணையத்தை சமர்ப்பிக்கிறங்கிறது. இது எல்லாம் பார்க்குறப்ப இதெல்லாம் பின்பற்றணும் வச்சா அந்த கட்சியால் பின்பற்றவே முடியாது. ஏன்னா அந்த கட்சிங்கிற அந்த அந்த ஒரு சில பேர்கிட்ட எதுவுமே கிடையாது. அவங்க வந்து கட்சி தொடங்கி ரெண்டு ஆண்டு கூட முழுமை பெறலை. அப்புறம் ஒரே ஒரு தேர்தலில் போட்டி போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில்.
அதில் ரெண்டு தொகுதியை நம்ம போட்டி போட்டிருக்காங்க, எழுபத்தி நாலு வாக்கு வாங்கியிருக்காங்க. அப்போ ஒன்றுமே கிடையாது. அப்போ எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு விவசாய சின்னம் போயிருக்காது. ஆனால் இங்கே விதிமுறை நடந்து அப்பட்டமான முறைகேடு நடந்து விவசாய சின்னம் பறிக்கப்பட்டு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது காரணம் பாஜக, பாஜகவோட அரசியல் நகர்வு. இதை தொடர்ச்சி நாம் பேசி வந்தோம். ஆனால் இந்த சமயத்தில் ஒரு ஜனநாயகத்தின் குரலாக வந்து இந்த அநீதியை கண்டிச்சுக்கணும். அதில் வந்து பலர் கண்டிச்சாங்க, நியாயம் நியாயமாக பேசக்கூடிய பலர் கண்டிச்சாங்க. அதில் என்ன இதுன்னா, வலதுசாரியாக அறியப்படக்கூடிய ரங்கராஜ் பாண்டே கூட அவர் கூட ஒரு மேடையில் வந்து இது அநீதி அப்படிங்கிற வார்த்தையை பதிவு பண்றாரு. அந்த மேடையில் நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமனை வச்சுக்கிட்டே ஒரு அநீதி அப்படின்னு பதிவு பண்றாரு. ஆனால் டிடிவி தினகரன் வந்து அதில் முரண்படுறாரு. இப்படி பலதரப்பட்ட பேர் வந்து இதை பேசினாங்க, இவ்வாறு நிகழ்ந்திருக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் திமுக தரப்புல கருத்துரிமை, ஜனநாயகம், கருத்து சுதந்திரம் அப்படின்னு பேசக்கூடிய திமுக என்ன பண்ணுச்சுன்னா குறைந்தபட்சமான ஒரு கண்டனத்தை கூட வெளிப்படுத்தலை. நாம் தமிழர் கட்சியோட ஆயிரம் முரண்பாடு இருக்காங்க எங்களுக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சிகள் சின்னம் பறிக்கப்பட்டிருப்பது ஒரு அநீதின்னு யாருமே பேசல. மாறாக நாம் தமிழர் கட்சியின் சின்ன பறிப்பை வேடிக்கை பார்த்தது திமுக. என்ஐஏ மாநில தன்னாட்சிக்கு எதிரானது. என்ஐஏ கொண்டு வரப்பட்டப்ப அன்னைக்கு ப சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருக்கப்ப காங்கிரஸ் ஆட்சி காலத்தை கொண்டு வர்றாரு, அன்றைக்கும் ஆதரித்தது. அதுக்கு பிறகு அமித்ஷா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புதிய சட்ட திருத்தங்களோடு மறுபடியும் அமலாக்கம் செய்யறப்பையும் திமுக ஆதரித்தது. அந்த எண்ணெய்ங்கிறது மாநில தன்னாட்சிக்கு எதிரானது. அந்த எண்ணெயை வந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளை சோதனை போனப்ப திமுக கண்டிக்கல, தன்னோட கருத்தை கூட வெளிப்படுத்தலை. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளோட ட்விட்டர் கணக்கு முடக்கப்படுது. முதன்மையாக அண்ணன் சீமானவர்களோட ட்விட்டர் கணக்கு முடக்கப்படுது. அந்த கணக்கு முடக்கப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஐயா ஸ்டாலின் ட்விட்டர் கணக்கு முடக்கிறதுக்கு கண்டனம் தெரிவிச்சு தன்னை அறிக்கை வந்துச்சு, கண்டனம் தெரிவிச்சு அறிக்கை வந்துச்சு. ஆனா அதே சமயத்துல என்ஐஏங்கிற இந்த தேசிய புலனாய்வு முகாமை அந்த அமைப்பு மூலமா ஒரு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட போது ஐயா ஸ்டாலின் வந்து எந்த அறிக்கையும் வரல. அதை தொடர்ந்து இந்த விவசாயி சின்ன பறிப்புக்கும் அவங்க வாய் திறக்கல. அதை வந்து இல்லை இல்லை நாம் தமிழர் கட்சியும் தப்பு பண்ணிருச்சு, அவங்க சும்மா சொல்றாங்க அப்படின்னு அந்த கர்நாடகத்தை சேர்ந்த அமைப்பு வந்து அவன் வந்து இங்கே இங்கே இருக்கக்கூடிய அல்ட்ரா சென்டர் அமைப்பு வச்சுக்கிட்டு நாங்கள் போட்டி போட போறோம் அப்படின்னு சொல்றான். அதை திமுக காரன் கொண்டாடினாங்க சமூக வலைதளங்கள்ல. இப்ப என்னன்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் நடக்கலை, பக்கத்து வீட்டுக்காரன் கூரை தானே எரியுது அப்படின்னு வேடிக்கை பார்த்தா நம்ம வீட்டு கூரை எரியும் என்பது போல நாம் தமிழர் கட்சிக்கு நிகழ்ந்ததை வேடிக்கையை பார்த்தது திமுக. இன்னைக்கு திமுகவோட கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய மதிமுகவுக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு அதே போல அநீதி விளைவிக்கப்பட்டிருக்கிறது. மதிமுக காலங்காலமாக நிற்கக்கூடிய சின்னம் பம்பரம் சின்னம். அந்த பம்பரம் சின்னத்தை தர முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக மறுத்திருக்கிறது. அவங்களும் நீதிமன்றம் போனாங்க, நாம தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டோம், நீதிமன்றம் போனோம், உச்சநீதிமன்றம் போனோம், உச்சநீதிமன்றம் போனோம். அதே போல அவங்களும் நீதிமன்றம் போனாங்க, அங்கே திட்டவட்டமாக தர முடியாதுன்னு மறுத்துட்டாங்க. அதுக்கு சொன்ன காரணம் என்ன, ஒரே ஒரு தொகுதியில் தான் போட்டி போடுறாங்க, ஒரு தொகுதியெல்லாம் போட்டி போடுறாங்க மதிமுக. அப்போ ஒற்றை எண்ணிக்கையில் இருக்கிறப்ப எப்படி தர முடியும் அப்படின்னு மறுத்துட்டாங்க. சரி, ஒரே ஒரு இடம் அப்படின்னா ரெண்டு தொகுதியில போட்டி போடுறாங்க. யாரு? விசிகா. ஒரு இடத்துல அண்ணன் திருமான், ஒரு இடத்துல அண்ணன் ரவிக்குமார். அப்படி ரெண்டு இடத்துல போட்டி போடுறப்ப அவங்களுக்கு கொடுத்துக்கலாமேன்னா அதுக்கும் பதில் இல்லை, அவங்களுக்கும் தரல. ஒரு இடத்துல போட்டி போட்ட மதிமுகவும் தரல, ரெண்டு இடத்துல போட்டி போட்ட போட்டி போடுற விசிகாவுக்கும் தரல. அதே சமயத்துல ஒற்றை இலக்கத்தில் போட்டி போடக்கூடிய அமமுகவுக்கு குக்கர் சின்னம் கொடுக்கப்படுது. அந்த பக்கம் ஜி கே வாசனுக்கு சைக்கிள் சின்னம் கொடுக்கப்படுது. ஆனா இந்த பக்கம் விசிகாவுக்கு சின்னம் மறுக்கப்படுது, அந்த பக்கம் மதிமுக சின்னம் மறுக்கப்படுது, முன்னதாக நாம் தமிழர் கட்சிக்கும் சின்னம் மறுக்கப்பட்டுச்சு. அப்ப இன்றைக்கு என்ன பேசுறாங்கன்னா, இது வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தன்னாட்சி அமைப்பு போல போல செயல்பட மாட்டேங்குது, அவங்க வந்து பாஜகவோட கைப்பாவி போல செயல்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதைத்தான் நாம் தொடக்கத்தையும் சொல்லி வந்தோம். தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சி சின்னத்தை பறிச்சிருச்சு, இது காரணம் பாஜகன்னு சொன்னோம். அன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நிகழ்ந்த அநீதியை கைதட்டி வேடிக்கை பார்த்து ரசித்த திமுக கூடாரம் இன்னைக்கு மதிமுக சின்னமும் விசிகாவோட சின்னமும் பறிக்கப்பட்ட பிறகு உணருது, ஆமா உண்மைதாங்க, தேர்தல் ஆணையம் பண்ணுதுங்க, இது அநீதிங்க, ஏற்கத்தக்கது அல்லத அல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எத்தானே கேட்கிறோம், உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்னு. தேர்தல் ஆணையம் எப்படிப்பட்ட செயல் எப்படிப்பட்டது அப்படின்னா அதை ஒரு தன்னாட்சி அமைப்புங்கிறாங்க. தன்னாட்சி அமைப்பு, தேர்தல் ஆணையம், உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம், இதெல்லாம் தன்னாட்சி அமைப்புங்கிறாங்க. பாஜகவோட ஆட்சிக்கு பிறகாக தன்னாட்சி அமைப்புங்கிற ஒன்னே இல்லை. வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, புலனாய்வுத்துறை இதெல்லாமே தன்னாட்சி அமைப்பு தான். இதெல்லாம் இன்னைக்கு பாஜகவோட கரங்களுக்குள்ள இருக்கு. அதே போல இந்த நாட்டின் ஜனநாயக தூண்கள் என வர்ணிக்கப்படக்கூடிய நீதிமன்றங்கள், தேர்தல் ஆணையம், இது எல்லாம் பாஜகவோட அத்துமீறலுக்கு உட்படுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கர்நாடகத்தில் சட்டசபை தேர்தல். அந்த கர்நாடகத்தில் சட்டசபை தேர்தல் வந்து எப்போ நடக்கும்னு எதிர்பார்த்த இந்த வேளையில மே பன்னெண்டாம் தேதி சட்டசபை தேர்தல் நடக்க போகுது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லல. பாஜகவோட தகவல் தொழில்நுட்ப தலைவர் பிரிவு தலைவர் அமித் மால்வியா, அறியப்பட்ட பேர் அமித் மால்வியா. அந்த அமித் மால்வியா தான் அந்த சனாதனம் குறித்து உதயநிதி பேசினதை வந்து பேசுபொருளாக்கி இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்தார். அந்த அமித் மால்வியா ட்வீட் போட்டு எப்படி கொண்டு போய் சேர்த்தாரோ அதே போல கர்நாடகத்தில் எப்போ தேர்தல் நடக்கும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்வதற்கு முன்பாகவே இந்த அமித் மால்வியா ட்வீட் போடுறாரு, மே பன்னெண்டாம் தேதி தேர்தல் நடக்க போகுது அப்படின்னு போடுறாரு. அவர் சொன்னது போலவே தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறப்ப அதே மே பன்னெண்டு அறிவிக்குது. எப்படி தெரியும் அமித் மால்வியாவுக்கு? எப்படி தெரியும்? அப்ப அது வந்து எதேச்சானது இல்லை, அது வந்து தகவல் கசிந்து விட்டதுன்னு அன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையராக இருந்த ஓம் பிரகாஷ் ராவத் வந்து இந்த தகவல் எப்படி கசிஞ்சிச்சுங்கிறத குறித்து நாங்கள் விசாரணை பண்ணுவோம், கடும் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, இது எதேச்சையா வந்து சொல்லலை, இது திட்டமிடப்பட்டு தகவல் கசிஞ்சிருச்சுங்கிற.
அப்ப தேர்தல் ஆணையத்தோட தேர்தல் வெளியிடப்படக்கூடிய தேதி வந்து பாஜகவோட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மால்வியாவுக்கு தெரிஞ்சு அவர் வெளிப்படையாக ட்வீட் போடுறார். அப்ப வெளிப்படையாக இப்படி நடக்குதுன்னா அப்ப உள்ள என்ன நடக்கும்? நான் பல தடவை பதிவு பண்ணியிருக்கேன், நீதித்துறையில எவ்வளவு சிக்கல் இருக்கு அப்படின்னு. இப்ப நம்ம நீதிமன்றம் போறோம், நீதிமன்றம் நமக்கு நீதி கிடைக்கல. இன்னைக்கு வந்து தேர்தல் பத்திரங்கள்ங்கிற இதுல வந்து அதுல ஒரு நீதியரசர் வந்து நல்லபடியா சந்திரசூட் வந்து நல்லபடியா தீர்ப்பை கொடுத்தாரு, இந்தியா முழுக்க கவனிக்கப்படுது. அதுல ஒரு நீதிமன்றத்தின் மீது குறைந்தபட்சமான ஒரு நம்பிக்கை பிறகுது. ஆனா இந்த நீதித்துறை வந்து அப்பழுக்கற்றதா இல்லை. ஏன்னா ரஃபேல் வழக்குல மோடிக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்தவர், பாபர் மசூதி இடிப்புல மோடிக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்தவர் ரஞ்சன் கோகாய். அந்த நீதியரசன் ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்ற நீதியரசன் எங்க ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்காருன்னா எங்கேயும் ஓய்வு எடுக்கல, பாஜகவோட ராஜ்யசபா எம்பியா இருக்கார். இங்க வந்து ஷராவுதீன் ஷேக் என்கவுண்டர் வழக்கு, போலி என்கவுண்டர் வழக்கு, அதில் தான் அமித்ஷா வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த வழக்கு பாஜக ஆட்சிக்கு பிறகு நடக்குது. அந்த வழக்குல அமித்ஷா விடுவிக்கப்படுறார். விடுவிச்சு தீர்ப்பு கொடுத்தவர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஐயா சதாசிவம். அந்த சதாசிவம் ஓய்வுக்கு பிறகாக கேரளாவோட ஆளுநராக இருக்கார். அப்புறம் மேற்கு வங்கத்துல திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிராக ஒரு நீதியரசர் வந்து பல தீர்ப்புகளை கொடுத்திருக்காரு. அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தா அவர் பாஜகவில் சேர்ந்துட்டார். ப சிதம்பரத்துக்கு ப சிதம்பரம் சிறையில் அடைக்கப்பட்டப்ப ப சிதம்பரத்துக்கு ஜாமீன் மறுத்த நீதியரசருக்கு பதவி உயர்வு. இங்க லலித் மோடி, நரேந்திர மோடி, நீரவ் மோடி எல்லா மோடியுமே கொள்ளையடிக்கிறாங்க, மோடினாலே கொள்ளைக்காரங்க அப்படிங்கிற பொருள்பட பேசின ராகுல் காந்திக்கு சிறை தண்டனை அறிவித்த நீதிபதிக்கு பதவி உயர்வு கிடைக்குது. இதெல்லாமே சான்றுகள். நீதித்துறை எந்த லட்சணத்திற்கு, நீதிபதிகள்லாம் எந்த லட்சணத்தில் இருக்காங்கிறது என்பதற்கான சான்றுகள். அடுக்குன்னா அடுக்கிக்கொண்டே போகலாம். அவ்வளவு செய்திகள் இருக்குது, அவ்வளவு செய்திகள் இருக்கு. அப்ப நீதித்துறையே இந்த லட்சணத்தில் இருக்கிறப்ப தேர்தல் ஆணையம் சொல்லவே தேவையில்லை. இதுல சிபிஐ அதெல்லாம் சு சுத்தம். அப்ப முழுக்க முழுக்க பாஜக அரசு திட்டமிட்டு நிகழ்த்திய இந்த சின்ன பறிப்பு தான் நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் பறிக்கப்பட்டது. ஆனால் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் பறிக்கப்பட்டாலும் புதிதாக வந்திருக்கக்கூடிய சின்னம் அதை விட அதிகப்படியாக கொண்டு போய் சேர்க்கப்பட்டு கொண்டிருக்கு. அதை விட அதிகப்படியாக கொண்டு போய் சேர்க்கப்படுது. இன்னைக்கு எல்லாரும் ஒளி வாங்கி மைக்கு அப்படின்னு அதை பேசுறாங்க. இந்த பக்கம் விசிகா பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பானை சின்னம் கேட்டிருந்தாங்க. பானை சின்னத்துல ஒரு ஒரு சரிபாதி அளவுக்கு பரப்புரையை முடிச்சுட்டாங்க. பானை சின்னத்தை வச்சு பரப்புரையை முடிச்சுட்டாங்க. இப்போ பானை சின்னம் மறுக்கப்பட்டது மூலமாக புதிய சின்னத்தை பெற்று புதிய சின்னத்தை பெற்று அப்புறம் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். பானை சின்னம் இல்லைங்கிறத தெளிவுபடுத்தணும். கூடுதல் நெருக்கடி. அந்த பக்கம் துரை வைகோ உயிரே போனாலும் சரி நாங்கள் வந்து எங்கள் சின்னத்தெல்லாம் போட்டி போடுவோம்னாரு. இப்போ என்ன சின்னம்னு தெரியல. இப்போ இந்த சிக்கல் இருக்கு. இங்கே இதெல்லாம் அப்படி போயிட்டு இருக்கிறப்ப ஐயா ஓபிஎஸ் வந்து அங்கே ராமநாதபுரத்தில் வந்து சுயேட்சையாக போட்டிடுறாங்க. ஐயா ஓபிஎஸ் பேரில் நாலு பேர் போட்டி போடுறாங்க. அவர் இல்லாமல் ஓ பன்னீர்செல்வங்கிற பேரில் இன்னும் நாலு பேர். அவர் ஐயா வந்து சுயேட்சையாக போட்டிடுறாரு, நான் தாமரையில் போட்டிட மாட்டேன், சுயேட்சையாக போட்டி போடுறாரு. அப்போ அவரை போலவே ஓ பன்னீர்செல்வங்கிற பேரை கொண்டவங்க இன்னும் நாலு பேர் போட்டி போடுறாங்க. அப்போ சுயேட்சையாக பார்க்குறப்ப ஓ பன்னீர்செல்வங்கிற பேர் மொத்தம் அஞ்சு இருக்கும், எல்லாமே சுயேட்சை. அப்போ யார் வந்து உண்மையான ஓபிஎஸ், யார் வந்து குரூப்பில் டூப்புங்கிற மாதிரி அதில் நாலு டூப்பு, ஒன்று தான் ரியல். அப்போ அந்த குழப்பம் வரும். ஓபிஎஸோட அரசியல் வீழ்த்தப்படணும், ஓபிஎஸ் தோக்கடிக்கப்படணுங்கிறத மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுக்கு இந்த வழியை தேர்வு பண்ணக்கூடாது. அப்போ இந்த ஜனநாயகத்தில் யார் வேணாலும் வெற்றி பெறலாம், யார் வேணாலும் தோல்வி அடையலாம். ஜனநாயகம் தோற்றக்கூடாது. ஆனால் இங்கே ஜனநாயகம் தோற்கடிக்கப்படுகிறது, ஜனநாயகம் சாகடிக்கப்படுகிறதா யதார்த்தம். அதனால பாஜக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிறது. அதை திமுக வேடிக்கைப்படுத்துது. நாம் தமிழர் கட்சி இருந்தப்ப இது திமுகவோட கூட்டணி கட்சி நடக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சி எப்போதும் போல எங்கே அணி நடந்தாலும் அக்கிரமம் நடந்தாலும் குரல் எழுப்புவோம். அதே போல மதிமுகவுக்கு விசிகாவுக்கு நடக்கக்கூடிய இந்த அநீதியையும் எதிர்த்து குரல் எழுப்புறோம். களத்தை நின்று நாங்கள் பரப்புரை செய்கிறோம். அதை தாண்டி ஒளி வாங்கி ஓங்கி ஒழித்து கொண்டிருக்கிறது.